டி எல் மூடி என்ற இந்த பக்தன் ஒரு தனி மனிதனாய் நின்று ஐரோப்பாவை தன்னுடைய வலது கையிலும் அமெரிக்க கண்டத்தை தன்னுடைய இடது கையிலும் உயர்த்தி சிங்காசனத்துக்கு முன்பாக கொடுக்கும்படி அவ்வளவு தேவ வல்லமையுள்ளவராயிருந்தார். ஆண்டவர் பட்சபாதம் இல்லாத தேவன். சர் டிஜிஸ் அவர்களை நம்முடைய தேசத்தில் பிறக்கச் செய்து ஒரு பெரும் அசைவை கொண்டு வந்தது போல கர்த்தர் உங்களையும் எடுத்து பயன்படுத்த போகிறார். இந்த சரித்திரத்தின் கடைசி அத்தியாயத்தை நீங்கள் தான் எழுத போகிறீர்கள். எலியாக்களை நான் எழும்ப பண்ண போகிறேன், எலியாக்களை நான் எழும்ப பண்ண போகிறேன். கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய செவிகளை தொனித்துக் கொண்டிருக்கிறது. நான் எழும்புவேன் என்று நீங்க சொன்னீர்கள் என்றால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பயன்படுத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார்.